பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال இன் அல்லாஹ தஜாவஸ லி அன் உம்மதி அல் ஹதா வன் நிஸ்யான் வ மஸ்துக்ரிஹு அலைஹி. ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நிச்சயமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா என்னை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களுக்கு எனக்காக வேண்டி என்னுடைய உம்மத்தார்களுடைய விஷயத்தில் இப்படி நடந்து கொள்கிறான். அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை, அவர்கள் மறதியில் செய்யக்கூடிய தவறுகளை, நிர்பந்தமான நிலையில் செய்யக்கூடிய தவறுகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மன்னித்து விடுகிறான் என்பதாக சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றி அவர்களினுடைய கண்ணியத்தை விளங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதித்ததற்காகவும் அவர்களை பின்பற்றியதற்காகவும் அவன் நமக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உபகாரம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னான், தவறுதலாக நாம் தவறிழைத்து விட்டோம் என்று சொன்னால், மறதியில் நாம் தவறிழைத்து விட்டோம் என்று சொன்னால், நிர்பந்தமான ஒரு சூழலில் தவறிழைத்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் தௌபா கேட்காமலேயே மன்னித்து விடுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, தவறுதலாக ஒரு தவறு நடந்துருது எப்படின்னு சொன்னால், உதாரணமாக ஒருத்தர் வேட்டையாடுறார் அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு மானை வேட்டையாடினார், அது ஒரு மனிதனின் மீது பட்டு அந்த மனிதன் மரணமாகிவிட்டான் என்று சொன்னால், வெளிப்படையில் பார்த்தால் இது ஒரு கொலை. ஆனால் இந்த கொலை தவறுதலாக நடந்துவிட்டது. இப்படி தவறுதலாக நடந்ததுனால உலகத்தில் அதற்கான நஷ்ட ஈட்டை அவர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும், அதனுடைய தண்டனையை அவர் அனுபவிக்க வேண்டும். ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு கொலையாளியை போன்று அவனிடத்தில் நடந்து கொள்வதில்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர் செய்த இந்த காரியத்தை மன்னித்து விடுகிறான். காரணம் என்னன்னு சொன்னால், அவர் கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் கொலை செய்யலை, தவறுதலாக அது நடந்து விட்டது. அதனால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவரை கொலைகாரனிடத்தில் நடந்து கொள்வது போன்று நடந்து கொள்ளாமல் அந்த காரியத்தை மன்னித்து விடுகிறான். அதே மாதிரி மறதி, மறதியினால் ஒரு தவறு நடந்து விட்டது. இப்போ உதாரணமாக நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம், நம்ம நாலு ரக்காத்து தொழுகிறதுக்கு மூணு ரக்காத்து தான் தொழுதோம். மறதியின் காரணமாக அந்த தவறு நடந்துருச்சு. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதை மன்னித்து விடுகிறான். அதை நான்கு ரக்காத்தாகவே அல்லாஹு கபூல் செய்து கொள்கிறான். ஏன்னு சொன்னால் மறதியின் காரணமாக நடந்து விட்டது. அதே மாதிரி நிர்பந்தமான ஒரு நிலையில் ஒரு தவறு செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருது, நிர்பந்த நிலை. உதாரணமாக, உன்னை நான் கொலை செஞ்சிருவேன், நீ இந்த ஷிர்கான வார்த்தைகளை சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நிர்பந்திக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த நிர்பந்தத்தின் காரணமாக அவர் ஒரு ஷிர்கான வார்த்தையை சொல்லிட்டாலுமே கூட அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதை மன்னித்து விடுகிறான். காரணம் என்னன்னு சொன்னால், அவர் அந்த அளவிற்கு ஒரு நிர்பந்தமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அப்போ இந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எனக்காக வேண்டி நபி அவர்களினுடைய அந்தஸ்திற்காக வேண்டி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி அவர்களுடைய உம்மத்தார்களுக்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய உபகாரம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரியான அடிப்படையில் ஏற்படக்கூடிய பாவங்களை தவறுகளை மன்னித்து விடுகிறான் என்பது இதன் மூலமாக நமக்கு தெரிகிறது.
يا مصطفى يا صفوة الرحمن.